இரவது சதவித இடவது கேடு வண்ணியர்களுக்கு கூடு அத்த அனைத்து சமுதாயத்தினருக்கும் இடஒதுக்கீடு கூட இது எல்லாம் எதன் அடிப்படையில் கொடுக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கூட தான் சொன்னோம் ஏன் பத்து புள்ளி அஞ்சுல வந்து நின்றுது வெள்ளக்கார காலத்தில் எடுத்த இடஒதுக்கீடு படி சட்டநாதன் ஆணையமோ அம்பாசங்கர் அமுத ஆணையமோ ஆல்ரெடி மண்டல் கமிஷன் பரிந்துரை படி ஏதி வச்சுட்டு போயிட்டான் இந்த சமுதாயத்தினுடைய அடிப்படையில் இவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கலாம்